எனக்கும் பிரேமாவுக்கும் மூன்று மாதங்களுக்கு முன்புதான் திருமணமானது. பிரேமா எல்ஐசியில் வேலை செய்கிறாள். இருவரும் சந்தோஷமாகத்தான் இருந்தோம். ஆனால் கடந்த இரண்டு வாரங்களாக அவள் மிகுந்த பதற்றத்துடன் காணப்படுகிறாள். ஏன் என்று கேட்டால் சரியான பதில் சொல்ல மறுக்கிறாள். அவள் என்னிடமிருந்து எதையோ மறைக்கிறாள். இரவு சேர்க்கைகளில் அந்தரங்க ஈடுபாடு இல்லாமல் அவளுடைய மனம் எங்கோ சஞ்சரித்து கொண்டிருக்கிறது. சில சமயங்களில் என்னுடைய அணுகுதலை முற்றிலுமாக தவிர்த்தாள். ஏதோ ஒன்று அவள் மனதை அரித்தெடுக்கிறது என்பது புரிந்தாலும் நான் அவளை பற்றி விபரீத கற்பனைகள் எதையும் வளர்த்து கொள்ளவில்லை. ஆனால் அவளை பற்றி நிறைய கவலைப்பட்டேன். அது ஒரு ஞாயிற்றுக்கிழமை. பிரேமா மொட்டை மாடியில் நின்று அழுது கொண்டிருந்தாள். நான் திடீரென அங்கு பிரவேசித்ததும் அவசரமாக கண்களை துடைத்து கொண்டாள். பிரேமா ப்ளீஸ், என்னிடம் எதையும் மறைக்காதே. எதுவாக இருந்தாலும் சொல்லிவிடு. மிகவும் அன்புடன் கேட்டேன். கணவனிடம் கூட சொல்லக்கூடாத விஷயமா? ஆமாம். கணவனுக்கே தெரிஞ்சுக்கிற உரிமை இல்லைன்னா என்னுடன் வாழக்கூட உனக்கு உரிமை இல்லாமல் போய்விடும் பிரேமா. அவளை பொய்யாக மிரட்டினேன். கணவன் என்கிறதுக்காக அவருக்கு சம்பந்தமே இல்லாத வேறு ஒரு பெண்ணை பற்றின ரகசியத்தை அவர்கிட்ட சொல்றதுக்கு மனைவிக்கே கூட உரிமை கிடையாது. மௌனமாக இருந்தாள். என்னது, உன்னோட வருத்தம் வேற ஒரு பொண்ணை பற்றிய விஷயமா? ஆமாம். யாரோ ஒருத்திக்காக நீ ஏன் உன் வாழ்க்கையை நரகமாக்கி கொள்ளணும்? அவ ஒன்றும் யாரோ ஒருத்தி இல்லை. அப்போ அந்த பொண் யாருன்னு சொல்லு. அவளோட ப்ராப்ளம் என்னன்னு சொல்லு. அதை மட்டும் கேட்காதீங்க. என் உயிரே போனாலும் சொல்ல மாட்டேன். அதை பற்றி நான் கேட்கக்கூடாதுன்னா நீ நம்ம வீட்டில் இயல்பாக சந்தோஷமாக இருக்கணும். யாரோ ஒருத்திக்காக நீ கவலைப்படுறது, என் கூட சரியாக பேசாமல் இருக்கிறது, தனியாக உட்கார்ந்து அழுறது, இதெல்லாம் இருக்கவே கூடாது. சரியா? இதுக்கும் சரின்னு சொல்ல மாட்டேங்கிறியே பிரேமா. என்னால் முடியாது போலிருக்கே. என் மனைவி என்னிடமே ஒரு விஷயத்தை மறைக்கிறாள் என்கிற கோபம் எனக்குள் வந்தது. லுக் பிரேமா, நீ சொல்லலைன்னா என்ன ஆனாலும் சரி, நான் உன் கூட பேசுறதை நிறுத்திடுவேன். ஒரு நாள் டைம் தரேன். சொல்கிறதா வேண்டாமான்னு நீயே முடிவு பண்ணிக்க. எனக்குன்னு ஒரு ப்ரைவேசியே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறீங்களா? ப்ரைவேசி இருக்கலாம், ஆனால் சீக்ரேசி இருக்கக்கூடாது. அதுவும் தாலி கட்டின புருஷங்கிட்ட. புரியுதா? அவள் கண்கள் கலங்கின. எந்த நிமிடமும் அழ ஆரம்பித்து விடுவாள் போலிருந்தது. சிறிது நேர மௌனத்திற்கு பிறகு, யார்கிட்டையும் இதை நீங்கள் சொல்லக்கூடாது என்றாள். சத்தியமாக சொல்ல மாட்டேன்.
நானும் அவளுக்கு சத்தியம் பண்ணிட்டு தான் இப்போ மீறிக்கிட்டு இருக்கேன். பரவாயில்ல சொல்லு. எங்கள் ஆஃபீஸில் என் கூட ஒர்க் பண்ணுற நேத்ராவதியை உங்களுக்கு தெரியும். ஆமாம், உன்னுடன் அவளை நிறைய தடவை பார்த்துருக்கேன். சிவப்பா அழகாக இருப்பா. அவள் பேரை தவிர அவளை பற்றி எதுவும் எனக்கு தெரியாது. ரெண்டு மாதம் முன்னாடி தான் அவளுக்கு கல்யாணமாச்சு. இப்போ அவளுடைய முன்னாள் காதலன் அவளை பயங்கரமாக பிளாக்மெயில் பண்ணுறான். சற்று பதற்றமானாள். நான் ஆதரவோடு பிரேமாவின் கையை பற்றி கொண்டேன். நேத்ராவதி கல்யாணத்துக்கு முந்தி வேறு ஒருத்தன் கூட ரொம்ப க்ளோஸாக இருந்தா. அவனைத்தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறோங்கிற எண்ணத்தில் அவன் கூட மகாபலிபுரம் போய் ஹோட்டலில் ரெண்டு தடவை ஸ்டே பண்ணியிருக்கா. ஏதோ ஒரு ரொமான்டிக் மூடில் அவன் கூட க்ளோஸாக இருக்கிற மாதிரி ஃபோட்டோஸ் எடுத்திருக்கா. திடீர்னு இப்போது அந்த ராஸ்கல் ஃபோட்டோவை எல்லார்கிட்டையும், குறிப்பாக அவளுடைய ஹஸ்பண்ட் கிட்ட காமிப்பேன்னு நேத்ராவதியை பிளாக்மெயில் பண்ணுறான். அதனால் அவள் தினமும் செத்து செத்து பொழைக்கிறா. பிளாக்மெயில்னா எந்த மாதிரியான டேர்ம்ஸில் டார்ச்சர் பண்ணுறான்? அவன் கூப்பிடும் போதெல்லாம் அவன்கிட்ட நேத்ரா போயிட்டு வரணும். முடியாதுன்னு சொன்னால் அந்த ஃபோட்டோக்களை பல பிரதிகள் எடுத்து எல்லோருக்கும் எக்ஸ்போஸ் பண்ணிடுவேன்னு மிரட்டுறான். அவ பாவம் எதையும் வெளியில் சொல்ல முடியாமல் தவிக்கிறா. உண்மையை அவருடைய கணவரிடமே சொல்லிவிட்டு அவருடைய உதவியோடு அந்த ராஸ்கலை எதிர்கொள்ளலாமே. என்ன நீங்கள் புரியாமல் பேசுகிறீங்க? ஒருத்தியோட இம்மாரல் பிஹேவியரை பற்றின பயங்கரமான விஷயம் இது. இதை பற்றி புருஷன்கிட்ட எப்படி சொல்லுவாள்? நான் அவ புருஷனாக இருந்தால் இதை பெருந்தன்மையோடு எடுத்துக்கிட்டு அந்த நேத்ராவை அன்புடன் நடத்துவேன். அது சரி, உனக்கு தெரியுமா அந்த அயோக்கியன் யாருன்னு? தெரியாது. மெதுவா அந்த நேத்ராவையே கேட்டு பாரேன். பிரேமா சந்தேகத்துடன் என்னை பார்த்தாள். எதுக்கு கேட்குறீங்க? இந்த விஷயத்தில் நீங்கள் ஏதாவது பண்ணலாம்னு பார்க்குறீங்களா? ஆமாம், நான் ஏதாவது பண்ண வேண்டாமா? என்ன அந்த நேத்ரா கிட்ட அறிமுகம் செஞ்சு வை, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். இதை கேட்டவுடன் பிரேமா அதிர்ச்சி அடைந்தாள். என்னோட பிணத்தை தாண்டித்தான் நீங்கள் நேத்ராவை சந்தித்து பேச முடியும். உங்களிடம் நான் சொன்னது தெரிந்தாலே நேத்ரா தற்கொலை பண்ணிக்கொள்ளுவாள். அதன் பிறகு நானும் உயிரோடு இருக்க மாட்டேன். விருட்டென கீழே இறங்கி சென்று விட்டாள். அன்று இரவு எனக்கு தூக்கம் வரவில்லை. நிறைய யோசித்தேன். எப்பவோ ஒரு தடவை முறைகேடாக நடந்தவளை மீண்டும் மீண்டும் முறைகேடாகவே நடக்க வைக்க பயமுறுத்தும் அந்த அயோக்கியனுக்கு தகுந்த பாடம் புகட்ட வேண்டும். அந்த விஷ முள்ளை முற்றிலுமாக அகற்ற வேண்டும். அந்த இம்சையிலிருந்து நேத்ராவதியை நிரந்தரமாக மீட்க முடிவு செய்தேன்.
என்னுடைய இந்த முடிவு பிரேமாவிற்கு தெரியாது. அவளிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நேத்ராவதியை தனிமையில் சந்திக்க முடிவு செய்தேன். மறுநாள் ஆபீஸில் இருந்த நேத்ராவதிக்கு போன் செய்து பிரேமாவின் கணவன் பேசுவதாக அறிமுகம் செய்து கொண்டேன். நான் போன் செய்திருப்பது பிரேமாவுக்கு தெரிய வேண்டாம் என்று கேட்டுக்கொண்டேன். அவள் பதில் பேசாது அமைதியாக இருந்தாள். உங்களை தனியாக சந்தித்து பேச வேண்டும் மேடம். என்ன விஷயமாக? அதை நேரில் சொல்கிறேன், ப்ளீஸ் கம். வெகு நேர தயக்கத்திற்கு பின் எங்கே வரணும் என்றாள். பாலவாக்கம் பீச்சுக்கு நாலரை மணிக்கே பர்மிஷனில் வந்துடுங்க, அப்பதான் கூட்டம் இருக்காது. சரி வர்றேன். நான் நாலேகால் மணிக்கே பீச் சென்று அவளுக்காக காத்திருந்தேன். மனதில் நிறைய தடவைகள் எப்படி பேச வேண்டும் என்று ஒத்திகை பார்த்து கொண்டேன். வானம் மப்பும் மாந்திரமாக இருந்தது. நேத்ராவதி வந்தாள். பீச்சில் சிறிது நேரம் மௌனமாக நடந்தோம். கடலை பார்த்தபடி சிறிது தள்ளி தள்ளியே அமர்ந்து கொண்டோம். மிக பக்குவமாக பிரேமா என்னிடம் சொன்னவற்றை எல்லாம் நேத்ராவதியிடம் சொல்லிவிட்டு அவளுக்காக நான் உதவ வந்திருப்பதாக சொன்னேன். நேத்ராவதி அதிர்ந்து நடுங்கினாள். அவள் முகம் ஏராளமாக சிவந்து விட்டது. தனது கரைபடிந்த கடந்த காலம் ஒரு மூன்றாவது மனிதனுக்கு தெரிந்துவிட்டால் எவ்வளவு பதட்டம் உண்டாகும் என்பதை அன்று நான் நேத்ராவதியை நேரில் பார்த்து உணர்ந்து கொண்டேன். சத்தியத்தை மீறி பிரேமா எல்லா ரகசியத்தையும் என்னிடம் சொன்னதற்காக நான் அவளிடம் மன்னிப்பு கேட்டேன். நேத்ராவதி பதிலே சொல்லவில்லை. அவள் முகம் இறுகியது. உங்களை பிளாக்மெயில் செய்யும் அவன் யாரென்று மட்டும் என்னிடம் சொல்லுங்கள். மற்றதை நான் பார்த்து கொள்கிறேன். என்னை நம்புங்கள் ப்ளீஸ். திரும்ப திரும்ப கேட்டேன். என்னை வற்புறுத்தாதீர்கள். செய்த பாவத்திற்கு இம்சிக்கப்படுவதுதான் நியாயம். எழுந்து நின்றாள். பிறகு திரும்பி விறுவிறுவென வேகமாக நடந்து சென்று விட்டாள். எனக்கு பெரிய ஏமாற்றமாக போய்விட்டது. மேலும் சற்று நேரம் பீச்சில் அமர்ந்திருந்தேன். இரவு ஒன்பது மணிக்கு வீடு திரும்பினேன். வீடு உட்பக்கமாக பூட்டியிருந்தது. என்னிடம் உள்ள மாற்று சாவியை போட்டு உள்ளே சென்றேன். அங்கே பிரேமா கூடத்தில் உயிரற்ற சடலமாக தூக்கில் தொங்கிக் கொண்டிருந்தாள். அவள் கையில் ஒரு கடிதம்.
பதட்டத்துடன் அந்த கடிதத்தை எடுத்து படித்தேன். அன்பானவருக்கு, என்னிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் நேத்ராவதி பர்மிஷனில் சென்றதும் ஏதோ ஒரு சந்தேகத்தால் உந்தப்பட்டு நானும் அவளை பின்தொடர்ந்தேன். பீச்சில் நீங்கள் இருவரும் பேசிக்கொண்டிருந்ததை பார்த்ததும் நான் நிலை குலைந்தேன். நான் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை நீங்கள் அவளை சந்திப்பீர்கள் என்று. நேத்ராவதி உங்களிடம் எல்லா உண்மைகளையும் சொல்லியிருப்பாள். தற்பொழுது உங்களுக்கு அந்த பிளாக்மெயிலின் நிஜ கதாநாயகி நான் தான் என்கிற உண்மை தெரிந்திருக்கும். என்னை மன்னித்து விடுங்கள் பிரேமா. அட பாவி, இந்த காலத்தில் கல்யாணத்துக்கு முன்பு கொஞ்சம் அப்படி இப்படி இருப்பது ஆண் பெண் இருவருக்கும் மிகவும் சகஜமான ஒன்றுதான். என்னிடம் உண்மையை சொல்லியிருந்தாலும் உன்னை அதே அன்புடன் மரியாதையுடனும் நடத்தியிருப்பேனே பிரேமா. என்னை நன்றாக புரிந்து கொள்ளாது அவசரப்பட்டு விட்டாயே என்று கதறி அழுதேன். போலீசுக்கு ஃபோன் செய்தேன். பழியை தன் மீது அபாண்டமாக பிரேமா சாத்தியிருப்பது தெரிந்தும் அவளை காட்டி கொடுக்காத நேத்ராவதியை நினைத்து நினைத்து சிலிர்த்து போனேன்.